Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது meen kulambu. எந்த மீன் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி meen kulambu வச்சு பாருங்கள். குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும், வீடே மணக்கும். குழம்பு கொதித்து வரும்போது எப்படி அந்த மீனை குழம்பு வைக்க போகிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கிட்டே ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுக்கலாம். புளியை கரைக்கும் போது ரொம்ப அழுத்தி கரைக்கக்கூடாது, நல்லா மெதமாக கரைச்சி புளியோட கோரெல்லாம் எடுத்துகிட்டு புளி தண்ணியை மட்டும் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த புளி தண்ணியோடைய கையாலேயே நம்ம மசிச்சு விட்டுக்கணும். கையாலேயே நல்லா மசிச்சு விடும் போது அந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இதை தனியாக நம்ம மசிச்சு வச்சுட்டு இப்போ நம்ம தாளிப்புக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வெடித்து வந்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் நல்லா வறுபட்டு மணம் கொடுத்து வரும். ஒரு ரெண்டு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டுனா இதை சேர்த்து தாளித்து விடும் போது நல்ல மணமாக இருக்கும். பத்து பல் பூண்டையும் நம்ம உரித்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே பூண்டு வதங்க விட்டுக்கணும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் நம்ம தோல் உரிச்சுக்கிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாகவே ரஃப்பாக கொஞ்சம் கட் பண்ண மாதிரி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு. பூண்டு வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்த பிறகு இதோட நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். மீன் குழம்புல அந்த கெட்டி பதம் வர்றதுக்கு அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். meen kulambu எப்போவுமே நல்லா உரப்பும் புளிப்புமா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயிலேயே அந்த மசாலாவெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். தக்காளி ஏற்கனவே நல்லா மசிச்சு விட்டதுனால இந்த நல்லா தண்ணி கொதித்து வரும்போதே தக்காளியும் மசிஞ்சிரும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டுட்டு அப்படியே அந்த மசாலா அந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா கெட்டி பதம் வர்ற வரைக்கும், பச்சை வாசனை வர போகிற வரைக்கும் அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுற வேண்டியதான். நல்லா கொதித்து குழம்பு நல்லா திக்காக வர ஆரம்பித்த பிறகு நம்ம கழுவி மஞ்சள் தூள், மசாலா தூள், உப்பு போட்டு லைட்டாக விரைய வச்சுருந்த மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கிறேன். மீன் குழம்புல அந்த மீன் மண்டையை சேர்த்து ஆக்கும் போது தான் குழம்பே செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் மீன் குக் ஆகுறதுக்காண்டி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
மீனோடு சேர்ந்து குழம்பு எல்லாமே நல்லா கொதித்து வந்த பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் பாலை அரைச்சி கட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் குக்கானா போதும். நமக்கு சூப்பரான ஒரு meen kulambu ரெடி ஆயிரும். இந்த meen kulambu வச்சு பாருங்கள், வீடே மணக்கும். குழம்பு ரெடி ஆகணுன்னா நமக்கு சாப்பிடையும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு எம்மியான meen kulambu ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.